மேக்சிமம் வந்து சொல்லப்போனால் BJP தான் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஒரு மாறுதல் வேண்டியிருக்கு. எல்லாமே திராவிட கட்சிகள் திராவிட கட்சிகள் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வர திராவிட கட்சி என்ன பண்ணாங்க? ஒன்றும் இல்லை. எல்லாம் ஓசியில் ஓசியில் கொடுத்து நம்மளெல்லாம் சோம்பேறி ஆக்கிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் பார்க்க போனால் கொடுக்க வேண்டியதான். அதுக்காண்டி கொடுக்காம இருக்கக்கூடாது. கொடுக்கணும் எல்லாத்துக்குமே. ஏழ்மையாக இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்துக்குமே நல்ல வளர்ச்சி அடைந்தவங்களுமே கொடுக்கணும். அதை வாங்கிட்டு சும்மா தான் இது பண்ணிட்டு இருக்கோமே தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. அதனால் கொஞ்சம் ஒரு மாறுதல் வேண்டியிருக்கு. மாறுதல் வந்தால் தான் மற்றதுக்குமே நம்மளுக்கு கொஞ்சம் எடுத்துக்காட்டுக்கு நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சம் BJP வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதோட ADMK டோட்டலாகவே முடிஞ்சு போச்சு கதை. அதனால் DMK க்கும் இப்போ BJP க்கு தான் போட்டி இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் BJP தான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் இப்போ இருக்கிற திராவிட கட்சிகள் ரெண்டுமே வேண்டாம். எந்த விதமான நல்ல முன்னேற்றங்கள் பழைய மாதிரி இல்லை. அதனால் ஒரு மாற்றங்கள் வர்றது கண்டிப்பாக அவசியம். மாற்றங்கள் வந்தால் நல்ல விஷயம். ஏன்னா ஹோல் இந்தியா ஃபுல்லாகவே ஒரு தேசிய கட்சி வந்து மெஜாரிட்டி ஆட்சி செய்யும்போது ஒரு ட்ரிப்பு தமிழ்நாட்டிலையும் அதுக்கு வாய்ப்பு கொடுத்தா ரொம்ப நல்லது. அப்போ தான் மற்ற மறுபடியும் எதிர்கட்சிகளும் இந்த கட்சியை பார்த்து திருப்பி தன்னை திருத்தி நல்லபடியாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் கண்டிப்பாக படித்தவங்க வந்து BJP யில் இப்போ அதிக பேர் வர்றதுனால Annamalai அதுக்கு முன் உதாரணமாக இருந்து அதை மாதிரி எல்லாரையும் யங்ஸ்டரை அரவணைச்சு கொண்டு போய் எல்லாரையும் கொண்டு வந்தனால திராவிட கட்சிகள் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. அது கண்டிப்பாக நடைபெறணும் அப்படிங்கிறத நாங்கள் விரும்புகிறோம்.
தமிழ்நாடு மக்கள் இனிமேல் திருந்தணும். திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி 2-3 வருஷமாக என்ன ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். BJP க்கு ஓட்டு போட்டால் டெவலப் ஆகும். BJP க்கு ஓட்டு போட்டால் டெவலப் ஆகும். நாம் தமிழர் போட்டு என்ன பண்ண போகிறீங்க? வேஸ்ட்டு. DMK க்கு ஓட்டு போட்டு என்ன பண்ண போகிறீங்க? அவங்க மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் எல்லாம் பார்த்தோம். இங்கே நாங்கள் பலே பாம்பேயில் இருந்தால் கூட தமிழ்நாட்டு நியூஸை பற்றி எல்லாமே நாங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். அங்கே வந்து மேனிஃபெஸ்டோவில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் 65 ரூபாய்க்கு கொண்டு வருவோம். அவங்களால முடியுமா? ஸ்டேட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏதோ கனவு கண்டுட்டு இருக்காங்க. டோட்டலி 60-70 வருஷமாக திராவிட மாடல் பேரை சொல்லி ரெண்டு கட்சியுமே ADMK DMK ரெண்டு பேருமே ஏமாற்றி ஏமாற்றி தமிழ்நாடு குட்டி சோறு ஆக்கி வச்சுருக்காங்க. இப்போ உள்ள யங் ஜென்ரேஷன் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி வந்து பிரமாதமாக அவங்க எல்லாருமே Annamalai சாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த டைம் BJP ஒரு 10, 15, 20 சீட்டு வந்ததுன்னா டெஃபினட்டாக தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும். மற்றபடி DMK க்கோ இல்லை இவங்க ADMK க்கோ இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இப்போ வந்து பெரியார் மண் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு சொல்கிறாங்க, பெரியார் மண் அப்படின்ட்டு. திருப்பி நீங்கள் பேண்ட் ஷர்ட் போடுறது காரணமே பெரியாருங்க.
பெரியார் யார் சார்? பெரியார் வந்து பிரிட்டிஷே இருந்து ஆட்சி பண்ணிட்டுன்னு சொன்னார். தமிழ்நாடு குட்டி செவர் ஆக்கிட்டாங்க. பெரியார் இருக்கும்போது அவர் தமிழ்லே துரோகின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ்காரனே மோசமான ஆளுன்னு சொல்லி தமிழரே ஏசிட்டு இருந்தார். பெரியாரை பற்றி இவங்க வந்து அவர் பேரை சொல்லி இவங்க வந்து பொழைச்சிட்டு இருக்காங்க. பெரியார் என்ன தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணார்? வயசு 80 வயசில் கல்யாணம் பண்ணார். அவரெல்லாம் ஒரு ரோல் மாடலாக நம்ம பேச முடியுமா இல்லை பண்ண முடியுமா? Totally waste. திராவிடம்னு சொல்றாங்களா? நீங்கள் ஆந்திரா எடுத்துங்க, கர்நாடகா எடுத்துங்க, கேரளா எடுத்துங்க, யார் திராவிடம்னு சொல்கிறேன்? யாராவது சொல்கிறாங்களா திராவிடம்? இவங்க ஒரு பொழப்புக்கு ஒரு மாடல் பேரை கிரியேட் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஃபேமிலி வந்து டோட்டலி ரன் பண்ணிட்டு இருக்கு. எவன் 40 வருஷத்துக்கு முன்னால் எம்எல்ஏ இருந்தாலும் அவன் எம்பியாக இருக்கான். அன்றைக்கி அவன் பையன் திருப்பி எம்எல்ஏ இருக்கான். ஒரு பர்டிகுலர் ஒரு 20-30 குடும்பம் வந்து டோட்டலி DMK ல வந்து ராஜ்யம் பண்ணிட்டு தமிழ்நாட்டை குட்டி ஜவராகிட்டு இருக்காங்க. இது மக்களுக்கு புரிஞ்சு மக்கள் வந்து மாறி BJP கொண்டு வந்தால் தமிழ்நாடு டெவலப் ஆகும்.
இல்லை, உங்களை படிக்க வச்சதே திராவிட கட்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
சார் அதெல்லாம் போய் சார். யார் சார் படிக்கிறது? இந்த Annamalai யே வந்ததுன்னா திராவிடம் தான் காரணம்னு சொல்கிறாங்க. எல்லாமே பொய் பொய். அதாவது மாஸ்டராக ரொம்ப பிரமாதமாக பொய் சொல்லி இவ்வளோ நாளும் ஏமாற்றிட்டாங்க. அந்த டைமில் சோஷியல் மீடியா கிடையாது. ஒரு 90s இந்த சன் டிவியில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு 10-15 வருஷம் காலமும் அந்த சன் டிவி வச்சு ஓட்டி ஒரு மாதிரி ஒப்பேத்திட்டாங்க. இப்போ வந்து சோஷியல் மீடியா கையில். இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, பிரமாதமாக என்ன நடக்குன்னு ஒரு நிமிஷத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்சுப்போம். இந்த யூடியூப்பு, இந்த சோஷியல் மீடியா இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஆண்ட்ராய்டு ஃபோன்லாம் வர போய் மக்களுக்கு வந்து கிராமத்தில் உள்ள யங்ஸ்டர் கூட என்ன நடக்குன்னு விவரமாக எல்லாரும் கிளியராக இருக்காங்க. கிராமத்தில் மட்டும் இன்னும் கொஞ்சம் பழைய ஆட்கள் மட்டும் நான் அந்த ரெட்டை இலத்தில் தான் போட்டேன், அதில் தான் இன்னும் போடுவேன், நான் உதயசூரியன் தான் அதில் தான் போடுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மற்றபடி டெஃபினட்டாக ஒரு மாற்றம் உருவாயிட்டு தமிழ்நாட்டில். இப்போ ஒரு 10-15 சீட்டு வந்தால் கூட டெஃபினெட்லாக 2026 உங்களுக்கு ரொம்ப பெரிய சேஞ்ச் கண்டிப்பாக தெரியும்.
BJP தான் வரணும்.
காரணம்
காரணம் அவர் தான், நான் மோடியால் தான் நாட்டுக்கு நல்லது செய்ய முடியும். DMK வும் ADMK, நான் ஏற்கனவே ADMK யில் இருந்தவன் தான். அம்மா எம்ஜிஆர் பிள்ளை இருந்தவன், அம்மா பிள்ளை இருந்தவன். அதுக்கப்புறம் கட்சி வந்து செல்ல காசு ஆகி போச்சு. அவன் பிழைக்க தான் பார்த்துட்டு இருக்கான். DMK வந்து சாதாரண திருட்டுல ஏறிட்டு வந்தவன் அன்னைக்கு அதானியை பற்றி பேசுவாங்க. அம்மா ஆமாம், ஓசியில் தான் வந்தாங்க கருணாநிதி.
ட்ரெயினே திருட்டு ட்ரெயினா?
வர்ற கருணாநிதி ஓசியில் தான் வந்தான். அதானியை பற்றி பேசுவாங்க, அம்பானி பற்றி பேசுவாங்க, கருணாநிதி குடும்பத்தை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அவனோட அதானியோட கருணாநிதி தனியார் மரண்டியும் நிறைய சொத்து இருக்குது, அதை யாரும் பேசுறது இல்லை. அதனால நல்லாட்சி வேணும்னா மோடி வரணும். ஊழல் ஆட்சி வேணும்னா மோடி வரணும். வாரிசு அரசியலுக்கு கேன்சல் பண்ணணும். அப்பா எம்பி, மகன் எம்எல்ஏ, அந்த இது பேரங்க கவுன்சிலர், அந்த இது இருக்கக்கூடாது. உதயநிதி ஸ்டாலின் சனாதன கொள்கையை பற்றி அம்மா ஒவ்வொரு கோயிலாக போயிட்டுருக்கா. இவர் வந்து சாதாரண ஒழிப்பை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. முதல்ல அம்மா நிற்படுத்த சொல்லுங்க, அதுக்கப்புறம் அர்த்தம் லட்சம் போடணும். ஊருக்கு உபதேசம், உள்ள வீட்டுக்கு உபதேசம் கிடையாது அப்படிங்கிற கொள்கை தான் ஓடிட்டு இருக்கு. அதனால் ஒரு BJP ஒரு 40 இடத்துல ஒரு 20 இடத்தாலும் சரி தமிழ்நாடு கொஞ்சம் உருப்பிடும். நம்ம பாம்பேயில் இருக்கிறனால பிரச்சனை இல்லை. தமிழ்நாடு உருப்பிடுனா இதுக்கு வழி BJP வரணும். அதுவும் திருநெல்வேலியில் நம்ம NainarNagendran தான் கட்டாயம் வரணும். ஏன்னா அவர் மக்களுக்கான பாடுபடக்கூடிய ஆள். Annamalai வரணும், தமிழிசை வரணும், இவங்கெல்லாம் மக்களுக்கு பாடுபடக்கூடிய ஆள். அதனால் அவங்க வரணும்.
எந்த கட்சி நல்லது செய்வாங்களோ அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போதைக்கு திமுக அரசு இருக்குது. திமுக அரசு மேலே நிறைய தப்பான, இப்போ நான் வந்து ஒரு திமுகவோட ரசிகர் சொல்ல முடியாது, சில ஆப்போசிட் கட்சி சரியில்லாதனால இந்த கட்சி இருக்குது எனக்கு ஓகேவா தெரியுது இப்போதைக்கு. அது அம்மா இருக்க வர அதிமுக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கட்சியை வழி நடத்தவும் சரி, அவங்களுக்கு எல்லாரும் இருக்காங்க எம்ஏ எம்எல்ஏ எம்பின்னு, ஆனால் அவங்களுக்கு வழி நடத்த தெரில. அதனால திமுக ஓகேன்னு நினச்சோம். ஆனால் இந்த மொதல் 2 ஆண்டு அவங்க நல்லா தான் ஆட்சி பண்ணி கொண்டு போனாங்க. கடைசி 3 ஆண்டு வந்து, கடைசி 3 ஆண்டு இல்லை, அடுத்த 2 ஆண்டு 1.5 ஆண்டு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் நிறையவே வந்துட்டு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 4 கட்சி பற்றி நம்ம பேசுகிறோம், சரிங்களா? நம்ம 4 கட்சி பற்றி பேசுகிறோம், ரைட்டு தான். ஆனால் முன்னாடி இருந்த ஒரே ஒன்று திராவிடம் தான். முன்னா 4 ஸ்டேட்டுமே இருந்துச்சு. அதை பிரிச்சது யாரு? அதே எலெக்ஷன், அதே நம்ம இது வந்து திமுக கட்சியிலேருந்து எல்லாமே வந்தாங்க, எல்லாமே செஞ்சாங்க. அம்மா கட்சியில இருந்தாங்க, எல்லாமே செஞ்சாங்க. ஆனால் கடைசியில் இன்னைக்கு இருக்க சூழ்நிலைகள் வந்து அது அப்படி கிடையாது. எல்லாருமே குவார்ட்டருக்கும் பிரியாணிக்குமா பின்னாடி போகிறீங்க.
முதல்ல விழிப்புணர்வு அதை கொண்டு வாங்க. நம்ம ஓட்டிங் நம்ம யாருக்கு போடுறோம், உங்கள் லோக்கல் கேண்டிடேட் உங்கள் யாரோ அவங்களுக்கு நீங்கள் முதல்ல கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணுங்க. ஏன்னா அவங்கள நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு மேலே இருக்க ஆட்கள் உங்களுக்கு எப்படி வருவாங்கங்கிறது கரெக்டான ஏதோ ஒரு ஒரு முறையாக மாறும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் நம்ம யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு நம்ம அந்த விஷயத்த ஒரு முடிவு எடுக்காம நம்ம இன்னும் முன்னாடி ஒரு ஆள் சொல்றாரு அந்த ஆளை நம்பி நம்ம போவோம்னு சொல்றதை விட நம்ம ஒரு முடிவு எடுத்து நம்ம எடுத்தா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு என்னோட நம்பிக்கை. ஏன்னா இன்னைக்கு கட்சிகள் எல்லாமே ஒரு பெரிய போஸ்ட் வந்ததுக்கப்புறம் நான் பாருங்க மரீனா பீச் எல்லாம் சுடுகாட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவன் அவன் யாரெல்லாம் சாதாங்க எல்லாத்தையும் கொண்டு போய் விதைக்க தான் செய்தாங்க. அது விதைக்கிற இடமா அது? முதல்ல மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீங்களோ அதை செய்யுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு வீட்டில் இருக்க பேரையும் அந்த பேரையும் இந்த பேரையும் வைக்கிறத விட நீங்கள் என்ன பண்ணீங்க முதல்ல அதை மட்டும் நீங்கள் மட்டும் கரெக்டாக செஞ்சு அதை மட்டும் பேசுங்க. கேட்டால் மழை பண்ணி மழை மழை இப்போ லாஸ்ட் வாட்டி மழை பெஞ்சு சென்னையில், அந்த விஷயத்தில் என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல. கேட்டால் அதை தற்காலிகமாக தள்ளி விட்டு போகிறாங்க. இப்போ இதே தான் Annamalai பார்த்து அவர் கேட்டார், இவர் வந்து வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரே வார்த்தை கேட்டார், அப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுங்க, நான் அதை விட்டு நான் வெளியே போயிருந்தேன் அப்படின்னு. அதுக்கு பதில் இல்லை. அப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டான ஆள்களாக இல்லை, எல்லாமே ஒரு குடும்ப ரீத ஒரு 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 சொத்து கணக்காக அவங்களா தான் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண, நம்ம கரெக்டான கேண்டிடேட் நமக்கு தகுந்தாப்ப நம்ம சூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுதாங்க ஏது பண்ணாங்க நம்ம கரெக்டாக கணக்கெடுப்பு எடுத்து நம்ம பண்ணாதான் அது சரியாக வரும். வெறும் குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் பின்னாடி போனால் அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை நம்ம இதுக்கு பின்னாடியும் இப்படியே தான் போகுது. டாஸ்மாக் பின்னாடி போனால் டாஸ்மாக் பின்னாடியே போக வேண்டியதான் வரும். ஸோ எலெக்ஷன் வருதுன்னா நம்ம அதில் ஒரு முன் உதாரணமாக நின்று ஒரு யங்ஸ்டர்ஸ் யாருக்கு போடணும், பைசா வாங்கக்கூடாது அப்படிங்கிற அவங்க ஒரு முட்டுப்பிள்ளை கரெக்டாக நின்று எல்லாம் செஞ்சாங்கன்னா இது ஒரு கரெக்டான விழிப்புணர்வாக வரும்.
யாருக்கு போடணுங்கிறது சொல்லவே இல்லை.
ஏன்னா நான் இப்போதைக்கு சொல்லணும்னா இப்போதைக்கு நம்ம BJP க்கு போடலாண்ணே. ஏன்னா கண்டிப்பாக ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது 20 40 50 வருஷமாக பண்ண தப்புகள் எல்லாம் ஒரே நாளில் யாருமே திருத்திட முடியாது. அதுக்காக அவங்களையும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ BJP வந்திருக்குன்னா ஒவ்வொரு செகண்ட்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க வந்து ஒவ்வொரு கரெக்டான ஸ்டெப்பை எடுத்துகிட்டு தான் வராங்க, எடுக்காமையும் கிடையாது. இப்போ நம்ம ஒரு பிள்ளைய வந்து இப்போ வந்து கஞ்சா அடிக்கும் அப்படின்னா ஒரே நாள் திருத்திட முடியுமா? முடியாது. பண்ணது யாரோ. ஆனால் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு கடைசி வந்து நம்ம வந்து இந்த கட்சி சொன்னாங்க ஆனால் பண்ணலைன்னு நம்ம சொல்றது வந்து தப்பு. Annamalai அந்த விஷயம் தெளிவாக சொன்னார். நான் வந்து டாஸ்மாக்கை நான் வந்து அடைக்கேன் அப்படின்னா நான் உடனே அடைக்க மாட்டேன். ஏன்னா அதுன்னு ஒரு பர்சன்டேஜ் வைஸ் இருக்குது. ஏன்னா அதுக்குமே அடிக்டான பப்ளிக் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த பப்ளிக் என்ன ஆகும்? அப்புறம் அதனால அப்புறம் கலவரங்கள் உண்டாகும். ஸோ அதனால அவர் அந்த விஷயத்தை தெளிவான பாயிண்ட்டை வைக்காரு. அப்போ அதை விட்டுட்டு இந்த காங்கிரஸ் சொல்ற மாதிரி நான் நீட்டு தேர்வை நான் ஒதுக்கிடுவேன், அதனால் நீங்கள் ஓட்டு போடுங்க, யாருக்குன்னு அது வேணும்? அது படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் அது கரெக்டான பிள்ளைகளுக்கு போய் சேரவங்க தான் நீட்டே வந்துச்சு. அதே நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அந்த விஷயம் அவங்க சரியான புடிபரமாக அது கரெக்டாக போக மாட்டேங்காங்க. அவங்களும் என்ன சொல்றாங்க, என்ன நீட்டு வேண்டாம், எனக்கு ஒவ்வொரு கட்சி சொல்லுதான் நம்ம கேட்போம் அப்படின்னு. அது தப்பான முறைண்ணே. எது ஒவ்வொரு விஷயம் வந்து ஒரு எஸ்ஓபி மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று கரெக்டாக ஃபாலோ ஆகுது, அந்த விஷயம் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னா அதில் கேள்வி கேளுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் BJP யில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அது வருங்கிறது.
ஏன்னா கொஞ்சம் மாற்றம் வரணும்னு கொஞ்சம் விரும்புதோம் கொஞ்சம். ஏன்னா திராவிட கட்சிகள் வந்து சில இதுகள் பெரிய அதுன்னு கொடுத்து சில தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ இதாக இல்லை, சந்தோஷமாக இல்லை. அதனால மாற்றம் வரணும்னா கொஞ்சம் ஒரு திருப்பு வடநாட்டில் எப்படி அதை மாதிரி வருது அதை மாதிரி அங்கேயும் ஒரு திருப்பு வந்தால் கொஞ்சம் அதையும் பார்த்துக்கிடலாம். ஏன்னா Annamalai வந்து என் ஸ்டேட்டு, வயசு கம்மி, ரெண்டாவது நல்லா படித்த ஆள், அது மாதிரி படித்த ஆளுகள் வந்து வரணும்னு விரும்புதோம். ஏன்னா திராவிட கட்சியில் வந்து படிக்காத ஆளுகளும் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா படித்த இப்போ இளைஞர்களுக்கு வந்து அது இடம் கொடுக்கணும்ல, அது இவர் கொஞ்சம் Annamalai கொஞ்சம் நல்லா உழைக்காரு, தமிழ் வந்தால் நல்லாயிருக்கும்.
அம்மா இருக்கும்போது அதிமுக பவராக இருந்தது. இன்றைக்கி அது எங்கே இருக்குன்னே தெரியாத மாதிரி ஆக்கிட்டாங்க. அது எல்லாருமே BJP மேலே தான் பாசமாக இருக்காங்க. தேவர் மேலே பாசமாக இருக்கவங்க BJP க்கு தான் விரும்புதாங்க. ஓபிஎஸ் மேலே ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஓபிஎஸ்க்காக தான் நாங்கள் கட்டாயம் சந்தோஷத்தில் இருக்கோம். அவங்க வந்து நல்ல பதவியில் வரணும்.
தமிழ்நாட்டில் BJP ஆட்சி வரணும், மாற்றம் வரணும். இது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வாய்ப்பு. Annamalai வந்து அவருடைய IAS office வேலையை விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி வந்திருக்காரு. இதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு நன்றி செலுத்தணும்னா அவரை கண்டிப்பாக அவரை மட்டும் இல்லை, அவர் கூட சேர்ந்த ஆளுகளை எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும். அப்புறம் இந்தியா முழுக்கும் நாட்டுடைய நம்மளுடைய பிரதமர் கண்டிப்பாக 400 தாண்டி ஜெயிச்சு நல்ல புது புது சட்டங்கள் கொண்டு வரணும். நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா BJP Annamalai அவர்களுக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா அவங்க பண்ணுற வேலைகள் வந்து எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு எல்லாமே. இப்போ பார்த்துட்டோம் ரெண்டு இதுவுமே. நான் வேறு கட்சி பற்றி நான் பேச விரும்பலை. இந்த கட்சி பார்த்தீங்க அப்படின்னா Annamalai வந்து எவ்வளோ அழகாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கட்சி வந்தால் தான் உங்களுக்கு அதுக்குள்ள அருமைகள், அதுக்குள்ள பெனிஃபிட்ஸ் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால் நாங்கள் Annamalai க்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.